Hi friends, welcome to you make it easy Indian recipes. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா உங்களுக்கு? நம்ம ஈஸியாக ஒரு சுலபமாக உடனே டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஒன் பாட் சாம்பார் தாங்க. இது நம்ம குக்கரில் பருப்பு மட்டும் வேக வச்சு வச்சுட்டா போதும். வீட்டில் என்ன காய்கறி இருக்கோ அதெல்லாம் போட்டு உடனே அடா தடா புடான்னு ஒரு சாம்பார் ரெடி பண்ணிடலாம். இந்த சாம்பார் டிஃபனுக்கும் அட்டகாசமாக இருக்கும், மதியானம் ரைஸ் லஞ்சுக்கும் நல்லா இருக்குங்க. இந்த சாம்பார் எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு வந்து துவரம் பருப்பு எடுத்துக்கணும். துவரம் பருப்பு நமக்கு எவ்வளோ தேவையோ, கொஞ்சம் சாம்பார் கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லா இருக்குமே. ஏன்னா அப்போ தானே டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். அதுக்காக துவரம் பருப்பு எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு 4-5 தடவை கழுவிடலாம். ஏன்னா சில டைமில் வந்து இந்த ரேஷன் கடையில் வாங்க துவரம் பருப்புலாம் கொஞ்சம் தூசி நிறையா இருக்கும். அதனால ஒரு 4-5 தடவை கழுவி எடுத்துக்கலாம். எடுத்தோன்னே அதில் கொஞ்சோண்டு பெருங்காயமாக கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டால் தான் நல்லா இருக்குமே. இதை போட்டு 2 விசில்லேருந்து 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு சில பருப்பு சீக்கிரத்தில் வெந்துடும், ஒரு சில பருப்பு வந்து லேட் ஆகும். அதுக்காக தான் அது வெந்தும் வேகாமலும் இருக்கக்கூடாது. நல்லா வெந்து இருக்கணும், ஆனால் குழையக்கூடாது. அந்த பதத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம வேக வச்சு ரெடி ஆயிடுச்சா? இப்போ என்ன பண்ணோம், அது மேலேயே 2 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாமா? ஏன்னா காரத்துக்கு மிளகாய் தூள் வேணும்ல. காரம் நல்லா சாம்பார் எப்படி இருக்கும்? கூட கொஞ்சம் உப்பும் போடணுமே. மிளகாய் தூள் மட்டும் போட்டால் நல்லா இருக்குமா? போடக்கூடாதுல்ல, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நமக்கு பத்தலைன்னா மறுபடியும் பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம நறுக்கி வச்ச தக்காளி பழம் சேர்த்துக்கலாமா? கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு என்ன பண்ணணும், உடனே காய்கறி எல்லாம் கலர் கலராக எடுத்துக்கலாம். வீட்டில் இருக்க எத்தனை காய்கறி இருக்கோ அதெல்லாம் எடுத்துக்கலாம். அதெல்லாம் நறுக்கி வச்சுக்கலாம். கூடவே என்ன பண்ணணும், வெங்காயத்தை விட்டுட்டா கோச்சிக்கோல, அதையும் எடுத்து அது கூடவே நறுக்கி அதுவும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு அப்படியே விட்டுட்டா சாம்பார் ரெடி ஆகிடுமா? ரெடி ஆகாதுல்ல. மெயினான ஒருத்தர் வரணும்ல, என்ட்ரி கொடுப்பாரு. இப்போ வந்து அவர் என்ன பண்ணணும், தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சாதான் என்ன பண்ணுவார், நமக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக புளி கரைக்கிறது உதவியாக இருப்பார். நல்லா புளியை நல்லா கரைக்கலாமா? கையை போட்டு நமக்கு எப்படி பிசைஞ்சு பிசைஞ்சு எடுத்தால் அந்த புளியெல்லாம் தண்ணியில் நல்லா கரைஞ்சி சாறு வரணும். அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும், புளியை வந்து நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக புளியை ஊற வச்சுட்டா பரவாயில்ல, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அப்போ உடனே என்ன பண்ணாது, புளி வந்து சரியாக கரைக்க முடியாதே. என்ன பண்ணணும், அதுக்கு கொஞ்சம் வெந்நீரில் போட்டு ஊற வச்சா போதும், டக்குன்னு ரெடி ஆகிடும் அது இந்த புளி தண்ணி வந்து. இப்போ பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நான் கரைச்சி எடுத்தேன். அந்த சக்கையெல்லாம் நம்ம தேவையில்லை, அந்த தண்ணி மட்டும் தான் நமக்கு தேவை. ஏன்னா சாம்பார்னா கொஞ்சம் புளி சேர்த்தாதான் நல்லா இருக்கும். இது இப்போ என்ன பண்ணணும், அதை அப்படியே போடலாமா? போட்டுடக்கூடாது, அப்போ சாம்பார் நல்லா இருக்காது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், அந்த புளி தண்ணியை கொஞ்சம் வடிகட்டி போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் ஸ்ட்ரெயினாக இருந்தால் அதில் வடிகட்டலாம், இல்லை நம்ம கையிலேயே கூட வடிகட்டலாம்.
அதை திப்பியெல்லாம் நம்ம கையிலே வடிகட்டி எடுத்துடலாம். நம்ம எந்த அளவுக்கு புளியை கரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி ஊற்றிடணும். ஏன்னா புளியை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி தேவைக்கு அதிகமாகவும் நம்ம சேர்க்கக்கூடாது, சாம்பாரோட டேஸ்ட் மாறிடும். புளி எதுக்காக இப்போ சேர்க்கிறோம் நம்ம? இப்போ புளி தண்ணியை காய்கறியெல்லாம் நல்லா வெந்து வரணுமே தவிர குழையக்கூடாது. அதுக்காக தான். ஏன்னா வேகணும், ஆனால் குழஞ்சி மட்டும் போகக்கூடாது. அப்போ தான் சாம்பாரில் அந்தந்த காய் எப்படி இருக்குன்னு நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம புளி தண்ணி இந்த டைமில் நம்ம சேர்க்குறது. நம்ம தண்ணியை சேர்த்து புளியை நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. கரைச்சி விட்டுட்டு நம்ம எவ்வளோ தேவையோ அவ்வளோ புளி மட்டும் தான் ஊற வச்சுருக்கோம். அதனால எல்லா புளியும் நம்ம வந்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் இருந்தால் கூட அதையும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மறுபடியும் நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு புளியை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா புளியை வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். அப்படியே மீந்தான் என்ன பண்ணலாம், அந்த புளியை கொஞ்சோண்டு தண்ணியெலாம் இல்லாமல் வடிகட்டி எடுத்துட்டு கொஞ்சோண்டு கல்லுப்பு இருக்கும்ல, அதை போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு எடுத்து வச்சிங்க பாருங்க, புளி நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. எது நம்ம மறுபடியும் மறுநாள் வந்து நம்ம இல்லை அன்றைக்கி நைட்டோ இல்லை ரசத்துக்கோ இல்லை குழம்புக்கோ எதுக்கோ அந்த புளியை கரைச்சி நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா பல் உப்பு மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து வச்சுட்டா அந்த செய்கிற ரெசிபியில் நம்ம உப்பு சேர்க்காம அந்த புளியை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் புளியும் கெட்டு போகாது. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. பருப்பு மேலே காய்கறி போட்டாச்சு, தக்காளி போட்டாச்சு, காரத்துக்கு மிளகாய் போட்டாச்சு, சுவைக்கு உப்பு போட்டாச்சு, புளிப்புக்கு புளியை ஊற்றியாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒன்று போல் கலந்து விட்டுக்கலாமா? நம்ம பார்த்தீங்களா கலந்துருக்கோம். ஆனால் பருப்பு எதுவும் நல்லா முழுசு முழுசாக இருக்குது, வெந்திருக்கு. ஆனால் குழஞ்சி போல. காய்கறி நல்லா முழுசாக வெந்து வருமே தவிர குழஞ்சி போகாது புளி போட்டதுனால. இப்போ என்ன பண்ண, இதை வந்து நம்ம வந்து ஒரு 2 விசில் விட்டு வேக விடலாம். ஒரு விசில் ஹை ஃப்ளேமில் வைக்கலாம், ரெண்டாவது விசில் லோ ஃப்ளேமில் வைக்கலாம். அப்போ தான் காய்கறி சரியாக வெந்து வரும். நமக்கு அந்த காயோட சத்தெல்லாம் அந்த சாம்பாரோட கலந்தும் கிடைக்கும் நமக்கு வந்து. இப்போ விசில் வைக்கலாமா? இப்போ குக்கரை மூடியாச்சு. மூடி அது கொஞ்ச நேரம் அந்த ஸ்டீம் போகிற வரைக்கும் விட்டுடலாம். விசில் போனதுக்கப்புறமா ஸ்டீம் போனோன்னு தான் ஓப்பன் பண்ணணும். அதுக்குள்ள நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாமா? தாளிப்புலாம் நல்லா இருக்காது. ஏன்னா சாம்பார் என்ன பண்ணும், கோச்சிக்கும். அதனால ஒரு வடை சட்டி வச்சு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம அதிகமாக எண்ணெய் சேர்க்கறதுன்னு அவசியம் கிடையாது. நம்ம தாளிப்பு மட்டும் தானே பண்ண போதுமே. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தாவே போதுமே. கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து அது கொஞ்சம் சூடாகட்டுமே. தாளிப்பு நமக்கு எது அது இதுன்னு போட தேவையில்லை. கொஞ்சம் கடுகும் கருவேப்பிலை போட்டாவே போதும். எண்ணெய் கொஞ்சம் சூடாயிடுச்சு. இப்போ தலைவர் வந்து என்ட்ரி கொடுக்கக்கூடாது. யார் தலைவர்? இந்த கடுகு தான் தலைவர். அது போட்டோன்னே அவர் அங்கங்கே பட்டாசு மாதிரி வெடிச்சு வந்தது பாருங்க. அந்த வெடிச்சு வந்த உடனே நம்ம என்ன பண்ணோம், கருவேப்பிலையே தூக்கி போடணும் அது மேலேயே. இப்போ என்ன சூடாயிடுச்சா? இப்போ கடுகு நம்ம சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே பட்டாசு மாதிரி மேலே அப்படியே பொரிஞ்சு வராது பாருங்க இந்த கடுகு வந்து.
நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நமக்கு வந்து சாம்பாருக்கு தாளிப்பு ரெடி பண்ணிட்டோம். நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம கருவேப்பிலை சேர்க்கணுமே. நம்ம அப்படியே சேர்த்தோம்னா கலர் கருகி போயிடும். கருவேப்பிலையோட கலர் வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ நம்ம அதுக்குள்ளே சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சுல. நம்ம என்ன பண்ணலாம், ஸ்டீமும் போயிடுச்சு, காய்கறியும் வெந்து வந்துருச்சு, நம்ம தாளிப்பும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ அப்படியே விட்டா நல்லா இருக்குமா? பாருங்க, காய்கறி ஒன்று கூட மசியலை, ஆனால் வெந்து மட்டும் வந்திருக்கு. நல்லா மசியாத அளவுக்கு நம்ம கரண்டியில் கலந்து விட்டுக்கலாம். இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லியும் தூவிக்கலாம். அந்த சூட்டோட கொத்தமல்லி தூவுமைனா கொத்தமல்லி வாசம் கொஞ்சம் அதிகமாக தான் வீசும். சாம்பாரில் கொஞ்சம் அதிகமாகவே வீசும். நமக்கு வந்து தாளிச்சு வச்சிருக்குமே, அதை சும்மா விடலாமா? இது மேலே கொஞ்சம் கொட்டலாம். கொட்டிட்டு நம்ம என்ன பண்ணோம், கரண்டி போட்டு நல்லா கலந்து எடுக்கலாம். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் காய்கறி எல்லாம் எப்படி வந்திருக்கு, முழுசு முழுசாக நல்லா வெந்து வந்திருக்கா, எதுவுமே உடையில பாருங்க. அந்த அளவுக்கு நம்ம சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் திடீர் சாம்பார் உடனே உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. உங்கள் வீட்டுக்கு திடீர் கெஸ்ட்டு வந்துட்டாங்க, ரிலேட்டிவ் வந்துட்டாங்க, உடனே செய்யணும், டைம் இல்லைன்னா இந்த மாதிரி சாம்பார் ரெடி பண்ணலாம். பருப்பு மட்டும் வேக வச்சுட்டா போதும். காய்கறி கட் பண்ணோமா, அது மேலே கொட்டினோமா, சாம்பார் ரெடி. எப்படி செஞ்சீங்கன்னு கேட்டால் இதை எப்படி செஞ்சேன்னு சொல்லுங்கள். அப்போ தான் மறுபடியும் இதே மாதிரி செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye bye.